அந்த பிரம்மாண்டமான ஜமீன் மாளிகை அன்று வழக்கத்தை விட அதிக பரபரப்பில் இயங்கிக் கொண்டிருந்தது. பல ஆண்டுகளுக்கு பிறகு மாளிகையின் மூத்த எஜமானி ராஜேஸ்வரி அம்மாளின் பேரன் ஆதித்யவர்மன் வெளிநாட்டிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்தான். தன் பேரன் வருகிறான் என்ற செய்தியை கேட்டதுமே ராஜேஸ்வரி அம்மாளின் கால்கள் தரையில் படவில்லை. மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போயிருந்தார். கடந்த பல நாட்களாகவே மாளிகையை தயார்படுத்தும் பணிகளில் அவர் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருந்தார். மாளிகையின் ஒவ்வொரு மூலையையும் பார்த்து பார்த்து செதுக்கி துருப்பிடித்த இடங்களை சுத்தம் செய்து புதிய புதிய வர்ணங்களால் அலங்கரித்திருந்தார். தூரத்திலிருந்து பார்ப்பதற்கு அந்த மாளிகை ஏதோ ஒரு கல்யாண கோலம் பூண்டிருப்பது போலவே காட்சியளித்தது. எஜமானியின் அதிகாரமும் ஆசையும் மட்டும் கை கொடுத்தால் வானத்து நட்சத்திரங்களையே பறித்து வந்து மாளிகையில் தோரணமாக கட்டி தொங்கவிட்டிருப்பார். சமையலறையில் பணியாளர்கள் விதவிதமான உணவுகளையும் பலகாரங்களையும் தயாரிப்பதில் மூழ்கியிருந்தனர். நான் மட்டும் ஏனோ விருப்பமில்லாமல் அந்த வேலைகளில் ஒட்டி கொண்டிருந்தேன். கடந்த சில நாட்களாக நடந்த வேலைகளின் களைப்பு என் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. நான் எவ்வளவுதான் அந்த வேலைகளிலிருந்து ஒதுங்க நினைத்தாலும் என் அம்மா சரஸ்வதி விடாமல் இன்னும் அதிக வேலைகளை என் தலையிலேயே சுமத்தி கொண்டிருந்தார். ராஜேஸ்வரி அம்மாளின் மகன்களில் ரத்தினவேலுவும் சக்திவேலுவும் ஆதித்யாவை அழைத்து வருவதற்காக விமான நிலையத்திற்கு சென்றிருந்தனர். சிறிது நேரத்தில் மாளிகையின் பெரிய இரும்பு கதவுகளை கடந்து ஒரு கார் வந்து நின்றது. ரத்தினவேலுவும் சக்திவேலுவும் ஆதித்யாவை அழைத்து கொண்டு உள்ளே வந்தனர். அப்படி எப்பேற்பட்ட இளவரசன் இவன்! இவன் வருகைக்காகத்தானே இத்தனை நாட்களாக இவ்வளவு ஆர்ப்பாட்டம் என்று சலிப்புடன் சமையலறை ஜன்னல் வழியாக வெளியே எட்டி பார்த்தேன். கார் கதவை திறந்து கொண்டு ஆதித்யா கீழே இறங்கிய அந்த நொடி என் இதய துடிப்பு ஒரு நிமிடம் அப்படியே நின்றுவிட்டது போன்ற ஒரு உணர்வு. அவன் உண்மையிலேயே பேரழகனாக இருந்தான். அல்லது என் கண்கள் அவனை அப்படி ஒரு கோணத்தில் பார்த்தனவா என்று தெரியவில்லை. இமைக்க மறந்து அவனை பார்த்து கொண்டே இருந்தேன். அவன் புன்னகையுடன் அனைவரிடமும் பேசிக் கொண்டிருந்தான். ஆனால் அவன் கண்களில் ஏதோ ஒரு மறைக்க முடியாத சோகம் படிந்திருந்தது. ஒருவேளை மறைந்து போன தன் பெற்றோரின் நினைவு அவனை வாட்டுகிறதோ என்று என் மனம் தானாகவே எண்ணிக்கொண்டது. அங்கே என்னடி அப்படியே சிலையாட்டம் நிற்கிற வானதி, சீக்கிரம் தட்டுகளை எடுத்து போய் மேஜையில் அடுக்கி வை. அம்மாவின் அதட்டல் குரல் என்னை தற்போதைய உலகத்திற்கு இழுத்து வந்தது. நான் பதறிப்போய் பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு மேஜையை நோக்கி ஓடினேன். என் பெயர் வானதி. என் அம்மாவுக்கு நான் ஒரே மகள். திருமணமான பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் நான் பிறந்தேன். என் பிறப்பிற்காக அம்மா எத்தனையோ மருத்துவங்கள் பார்த்தார். கோயில்களுக்கு சென்று நேர்த்தி கடன் செலுத்தினார். மந்திரம், விரதம் என பலவற்றையும் செய்து பார்த்தார். இறுதியில் நம்பிக்கையை இழந்துவிட்ட சமயத்தில்தான் கடவுள் அம்மாவின் மடியை என்னால் நிரப்பினார். அதனாலேயே என் பெற்றோருக்கு என் மீது அலாதி பிரியம். எங்கள் கிராமத்தில் இந்த ஜமீன் மாளிகைதான் மிக பெரியது. அவர்கள்தான் இந்த ஊரின் தலைவர்கள். என் அப்பா ஜமீன் நிலங்களில் வேலை பார்த்தார். அம்மா மாளிகையில் வேலை செய்தார். அம்மா வேலைக்கு வரும்பொழுதெல்லாம் என்னையும் கூடயே கூட்டி வருவார். என்னை வீட்டில் தனியாக விட்டு வர யாரும் இல்லை என்பதுதான் காரணம். எஜமானி ராஜேஸ்வரி அம்மாள் மிகவும் நல்லவர். நான் அங்கு வருவதை அவர் ஒருபோதும் மறுக்கவில்லை. மாறாக என் மீது மிகுந்த அன்பு காட்டினார். நாள் முழுவதும் மாளிகையில் வேலைக்காரர்களின் குழந்தைகளுடன் விளையாடிவிட்டு மாலையில் அம்மாவுடன் வீட்டிற்கு செல்வேன்.
ஆனால் அம்மாவின் தலைவிதி என்னவோ தெரியவில்லை. கடவுள் குழந்தை செல்வத்தை தந்த கையோடு கணவனை பறித்து கொண்டார். எனக்கு ஒரு வயது இருக்கும்போது அப்பாவுக்கு சாதாரண காய்ச்சல் வந்தது. அந்த சாதாரண காய்ச்சல் மெல்ல மெல்ல முற்றி அவரை படுத்த படுக்கையாக்கியது. அப்பா நாள் முழுவதும் இருமிக் கொண்டே படுக்கையில் கிடப்பார். நிலத்திற்கு வேலைக்கு செல்லும் பலத்தை கூட அவர் இழந்துவிட்டார். அம்மா மிகவும் வருந்தினார். அவர் மாளிகை வேலைக்கு செல்வதை நிறுத்திவிட்டு அப்பாவை கவனித்துக் கொண்டார். எவ்வளவோ சிகிச்சைகள் பார்த்தும் பயனளிக்கவில்லை. ஒரு நாள் அப்பா எங்களை விட்டு பிரிந்தார். அப்போது எனக்கு 2 வயதுதான். அம்மாவின் தலையில் இடி விழுந்தது போலானது. இந்த பெரிய உலகில் அவர் அனாதையாகி நின்றார். அவருக்கு முன்னே பின்னே உறவினர்கள் என்று யாரும் இல்லை. காலப்போக்கில் துயரத்தை விழுங்கிக் கொண்டு அம்மா மீண்டும் பிழைப்புக்காக மாளிகைக்கு வேலைக்கு செல்ல தொடங்கினார். அப்பா இறந்த பிறகு ராஜேஸ்வரி அம்மாள் எங்களுக்கு மாளிகையிலேயே தங்குவதற்கு இடம் கொடுத்தார். அங்கே பணியாளர்களுக்காக பல குடியிருப்புகள் இருந்தன. அதில் ஒன்றை எங்களுக்கு தந்தார். என் குழந்தை பருவம் முழுவதுமே அந்த மாளிகையில்தான் கழிந்தது. அங்கேதான் நான் கல்வியை கற்றேன். எனக்கு படிப்பின் மீது இருந்த ஆர்வத்தை பார்த்து ராஜேஸ்வரி அம்மாள் என்னை ஊர் பள்ளியில் சேர்த்து விட்டார். ஜமீனின் மூத்த மருமகள் கவிதா அம்மாவின் மகள் என் படிப்பிற்கு பெரிதும் உதவியாக இருந்தார். இப்படியாக நான் அந்த ஊர் பள்ளியில் 10ஆம் வகுப்பு வரை படித்து முடித்தேன். இப்போது எனக்கு 16 வயது. நான் பருவம் எய்திய பிறகு என் தோழி செல்விதான் என் அழகை பற்றி எனக்கு உணர்த்தினாள். ஏய் வானதி, நீ நிஜமாவே ரொம்ப அழகா இருக்கடி. பார்க்கறதுக்கு இந்த மாளிகையோட இளவரசி மாதிரியே இருக்க. அம்மா, உன் முகம் யாரு ஜாடை? உன் அம்மா முகத்துக்கும் உன் முகத்துக்கும் சம்பந்தமே இல்லையே என்று செல்வி சொல்லும் பொழுதெல்லாம் நான் ஒரு கணம் திகைத்து போவேன். நிஜமாவா சொல்ற என்று நான் அவளிடம் மீண்டும் மீண்டும் கேட்பேன். ஆமாண்டி, சத்தியமா சொல்றேன், நீ தேவதை மாதிரியே இருக்க என்று அவள் சொல்லும்போது எனக்குள் ஒரு சிறு பெருமிதம் தோன்றும். எனக்கு என்னை அலங்கரித்து கொள்ளவும் அழகாக சிங்காரித்து கொள்ளவும் மிகுந்த ஆசை. ஆனால் என் அம்மாவுக்கு ஏனோ அது பிடிக்காது. என் நீளமான அடர்த்தியான கூந்தலில் நிறைய எண்ணெயை தேய்த்து இறுக்கமாக பின்னி விடுவார். அம்மா என் கூந்தலை இறுக்கமாக பின்னி விடுவதோடு நிறுத்த மாட்டார். என் கண்களில் மையோ காஜலோ வைக்க அனுமதிக்கவே மாட்டார். உதட்டில் லேசாக சாயம் பூசுவதை கூட அவர் வெறுத்தார். அம்மாவின் இந்த அதீத கட்டுப்பாடுகள் எனக்கு கடுமையான எரிச்சலை தந்தன. ஆனால் அம்மா இந்த மாளிகையின் மிக பழைய விசுவாசி என்பதால் ராஜேஸ்வரி அம்மாளுக்கு அவர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தது. மாளிகையின் அத்தனை முக்கிய பொறுப்புகளையும் அவரிடமே ஒப்படைத்திருந்தார். ராஜேஸ்வரி அம்மாளுக்கு மொத்தம் 4 பிள்ளைகள். மூத்தவன் ராஜவர்மன், அடுத்தவர்கள் இளையவர்மன் மற்றும் சக்திவர்மன், கடைசியாக பிறந்தவள் இளமதி. ராஜேஸ்வரி அம்மாள் தன் மூத்த மகன் ராஜவர்மனுக்கு தன் அண்ணன் மகள் கவிதாவையை திருமணம் செய்து வைத்தார். இரண்டாவது மகன் இளையவர்மனுக்கு தன் தம்பி மகளை மணமுடித்தார். ராஜேஸ்வரி அம்மாளின் தம்பிக்கு 2 பிள்ளைகள் மட்டுமே. தன் மகளை கொடுத்ததற்கு பதிலாக அவர் தன் ஒரே மகன் மாறனுக்கு ராஜேஸ்வரி அம்மாளின் செல்ல மகள் இளமதியை கேட்டார். மாறன் லட்சத்தில் ஒருவன். அத்தனை சொத்துக்களுக்கும் ஒரே வாரிசு என்பதால் ராஜேஸ்வரி அம்மாளுக்கு இதில் எந்த ஆட்சேபனையும் இருக்கவில்லை. இந்த திருமணங்கள் குடும்ப உறவுக்குள்ளேயே கைமாற்றாக உறுதி செய்யப்பட்டன. 2 மகன்களின் திருமணத்தையும் மாளிகையில் ஒரு மாதம் திருவிழா போல கொண்டாடினார்கள்.
ஆனால் ஏனோ மாறனுக்கும் இளமதிக்கும் திருமணம் நடக்கவே இல்லை. இளமதிக்கு மாறனை பிடிக்கவில்லை என்றும் அவள் தன் சகோதரர்களின் எதிர்ப்பையும் மீறி தான் விரும்பிய வேறு ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒருவனை மணமுடித்தாள் என்றும் பேசப்பட்டது. அன்றிலிருந்து அந்த மாளிகையில் இளமதியின் பெயரை உச்சரிப்பதே பெரும் பாவமாக கருதப்பட்டது. தன் மகளின் இந்த செயலால் ராஜேஸ்வரி அம்மாள் உடைந்து போனார். மகள் கொடுத்த ரணம் ஆறுவதற்குள் அடுத்த பேரிடி காத்திருந்தது. ஒரு முறை நகரத்திற்கு செல்லும்போது இரண்டாவது மகன் இளையவர்மனும் அவனது மனைவியும் ஒரு கோரமான சாலை விபத்தில் உயிரிழந்தனர். ராஜேஸ்வரி அம்மாளின் உலகமே இருண்டு போனது. இளவர்மன் தான் அவருக்கு மிகவும் அடக்கமான மகன். நல்ல வேளையாக அந்த விபத்து நடக்கும்போது இளவர்மனின் மகன் ஆதித்யவர்மன் அவர்களுடன் இல்லை. அவன் தன் மாமா மாறனுடன் இருந்தான். ஆதித்யாவுக்கு அவன் மாமா என்றால் அத்தனை உயிர். பெற்றோரின் மறைவின் போது ஆதித்யா சிறுவன். அந்த சமயத்தில் அவனை தன் பிள்ளையைப் போல கவனித்துக் கொண்டது அவர் மாமா மாறன் தான். ராஜேஸ்வரி அம்மாள் துக்கத்தில் எதையும் கவனிக்கும் நிலையில் இருக்கவில்லை. காலம் செல்ல செல்ல இளவர்மனின் இழப்பை அனைவரும் மெல்ல மெல்ல மறக்கத் தொடங்கினர். ராஜேஸ்வரி அம்மாள் தன் கடைசி மகன் சக்திவர்மனுக்கு திருமணம் செய்து வைக்க விரும்பினார். சக்திவர்மன் தான் தன் நண்பனின் தங்கையை காதலிப்பதாக கூற கடந்த கால கசப்புகளை மனதில் கொண்டு ராஜேஸ்வரி அம்மாள் குறுக்கே நிற்காமல் சம்மதித்தார். சக்திவர்மனின் மனைவி கொஞ்சம் முரட்டு சுபாவம் கொண்டவள். நகரத்தில் வளர்ந்த அவளுக்கு இந்த கிராமத்து வாழ்க்கை பிடிக்கவில்லை. அவள் பிடிவாதம் பிடித்ததால் சக்திவர்மன் நகரிலேயே ஒரு வீடு வாங்கி தன் தொழிலை அங்கேயே மாற்றிக்கொண்டார். இதற்கிடையில் தன் இளைய மகளையும் மருமகனையும் இழந்த துக்கத்தில் தாங்க முடியாமல் ராஜேஸ்வரி அம்மாளின் தம்பியும் இறந்து போனார். தந்தை இறந்த பிறகு மாறனுக்கு அந்த ஊரில் இருக்க பிடிக்கவில்லை. அவன் வெளிநாட்டிற்கு செல்ல முடிவெடுத்த போது ஆதித்யவர்மனையும் தன்னுடன் அழைத்து சென்றார். இத்தனை ஆண்டுகளில் ஆதித்யா ஓரிரு முறை மட்டும்தான் வந்து போனான். ஆனால் இப்போது அவன் தன் படிப்பை முடித்துவிட்டு நிரந்தரமாக இங்கேயே தங்குவதற்காக திரும்பியிருக்கிறான். ராஜவர்மன் மட்டும்தான் இப்போது மாளிகையில் இருந்து கொண்டு நிலங்களையும் தொழிலையும் கவனித்து வருகிறார். அவருக்கு ஒரு மகனும் மகளும் உள்ளனர். சக்திவர்மனுக்கு 3 பிள்ளைகள். மொத்தத்தில் இந்த வாரிசுகளில் ஆதித்யா தான் மூத்தவன். அவன் வருகைக்காக செய்யப்பட்ட ஆர்ப்பாட்டங்களும் வேலைகளும் தான் எனக்கு அவன் மீது ஒருவித வெறுப்பை உண்டாக்கி இருந்தது. இவன் என்ன அப்படி பெரிய ஆளோ என்று நினைத்திருந்தேன். ஆனால் அவனை பார்த்த அந்த முதல் நொடியில் நான் ஏனோ என்னை மறந்து போனேன். எனக்குள் ஏற்பட்ட அந்த உணர்வு என்னவென்று எனக்கு புரியவில்லை. வேகமாக சமையலறையில் பாத்திரங்களை அடுக்கிவிட்டு உள்ளே வந்தேன். என் இதய துடிப்பு இன்னும் சீராகவில்லை. என் முகத்தை பார்த்த என் அம்மா வியப்புடன் கேட்டார், என்ன வானதி ஒரு மாதிரியா இருக்க, உடம்பு எதுவும் முடியலையா? ஒன்றுமில்லையம்மா, கொஞ்சம் களைப்பாக இருக்கிறது என்று கூறிவிட்டு அவர் பார்வையை தவிர்த்தேன். அம்மா என் தலையை வருடிவிட்டு, சரிம்மா, விருந்தினர்கள் எல்லாம் வந்துவிட்டார்களா என்று பார், சாப்பாடு பரிமாறலாம் என்றார். நான் என் இதய துடிப்பை கட்டுப்படுத்தி கொண்டு ராஜேஸ்வரி அம்மாளின் அறை பக்கம் சென்றேன். அங்கே ஆதித்யாவும் மற்ற குடும்ப உறுப்பினர்களும் இருந்தனர். ராஜேஸ்வரி அம்மாளின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. ஆதித்யாவும் அவர் கைகளை பற்றி கொண்டு நெகிழ்ந்து போயிருந்தான்.
ஆதித்யவர்மன் தன் பாட்டியின் கைகளை மென்மையாக பற்றி கொண்டு அவருக்கு ஆறுதல் கூறினான். பாட்டி, கவலைப்படாதீர்கள், இதோ நான் வந்துவிட்டேன் அல்லவா, இனி உங்களை விட்டு எங்கும் போக மாட்டேன் என்றான். ராஜேஸ்வரி அம்மாள் அவனை அப்படியே அணைத்து கொண்டார். ஆதித்யா, உன்னை பார்த்ததும் என் மனமே குளிர்ந்து விட்டது. உன் வருகைக்காக நான் எவ்வளவு ஏங்கினேன் என்று உனக்கு தெரியாது. நானும் உங்களை எல்லாம் ரொம்ப மிஸ் செய்தேன் பாட்டி என்று ஆதித்யா சொல்லும்போது அந்த அறையில் ஒரு நெகிழ்ச்சியான சூழல் நிலவியது. நான் தயங்கி தயங்கி உள்ளே சென்று உணவு தயாராகிவிட்ட செய்தியை சொன்னதும் அனைவரும் எழுந்து உணவு மேஜைக்கு சென்றனர். சாப்பாடு பரிமாறும்போது என் கண்கள் ரகசியமாக ஆதித்யாவையே நோட்டமிட்டன. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. முன்னெப்பொழுதும் இல்லாத ஒரு படபடப்பு இதயத்தில் குடி புகுந்திருந்தது. இந்த மாளிகைக்கு வரும் முதல் ஆண்மகன் இவன் ஒன்றும் இல்லையே. இதற்கு முன்பும் எத்தனையோ உறவினர்கள், அழகான இளைஞர்கள் வந்து சென்றிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் யாரை பார்க்கும் போதும் ஏற்படாத ஒரு நெருக்கம் ஆதித்யாவை பார்க்கும்போது மட்டும் உண்டானது. அவனை எனக்கு பல வருடங்களாக தெரியும் என்பது போன்ற ஒரு பிரம்மை. அனைவரும் சாப்பிட்டு முடித்து தங்கள் அறைகளுக்கு சென்றனர். அம்மாவோ இன்னும் சமையல் அறையில் வேலையாக இருந்தாள். நான் களைப்பாக இருப்பதை பார்த்து, நீ போய் ஓய்வு எடு வானதி என்று அனுப்பி வைத்தார். என் அறைக்கு வந்து படுத்த பிறகும் ஆதித்யாவின் முகமே என் மனத்திரையில் வந்து சென்றது. நான் ஏன் ஒரு ஏழை வீட்டில் பிறந்தேன்? நானும் இந்த மாளிகையின் வாரிசாக பிறந்திருக்க கூடாதா என்று நினைத்தபோது என் கண்களில் கண்ணீர் முட்டியது. என்ன இது வானதி, ஏன் இப்படி பைத்தியக்காரத்தனமாக யோசிக்கிறாய் என்று எனக்கே நானே கடித்து கொண்டேன். ஒரு பெரிய ஜமீன் வாரிசு எங்கே? அவரிடம் வேலை செய்யும் பணிப்பெண்ணின் மகள் எங்கே? நான் ஆகாயத்து நிலவை தொட ஆசைப்படும் ஒரு சாதாரண பெண் என்பது எனக்கே தெரியும். ஆனால் காதல் என்பது அந்தஸ்தை பார்த்து வருவதில்லையே. பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மாளிகையின் மகள் இளமதி கூட ஒரு ஏழைக்காகத்தானே அத்தனை அந்தஸ்துகளை முத்திரைவிட்டு சென்றாள். அந்த தகவல்கள் எதையும் என் அம்மா என்னிடம் சொன்னதில்லை. என் தோழி செல்விதான் எல்லா ரகசியங்களையும் எனக்கு சொல்வாள். அவளுடைய அம்மா பாக்கியம் நீண்ட காலமாக இங்கு வேலை செய்வதால் மாளிகையில் மறைக்கப்பட்ட கதைகளும் எல்லாம் அவளுக்கு தெரியும். அம்மாவிடம் எதை பற்றி கேட்டாலும் உன் வேலையை மட்டும் பார், எஜமான்களை பற்றி பேசுவதை நிறுத்து, செல்வியுடன் அதிகம் பழகாதே என்று அதட்டுவாள். அடுத்த சில நாட்களில் என் நடத்தையில் ஒரு பெரிய மாற்றம் தெரிந்தது. எப்போதும் வேலை என்றால் முகம் சுளிக்கும் நான் ஆதித்யாவுக்கு செய்ய வேண்டிய எல்லா வேலைகளையும் நானே இழுத்து போட்டுக்கொண்டு செய்ய தொடங்கினேன். வானதிக்கு என்ன ஆச்சு, இவ்வளவு சமத்தாக மாறிவிட்டாளே என்று அம்மா சந்தோஷப்பட்டார். பாவம், என் இதயம் ஆதித்யாவின் அழகில் தொலைந்து போயிருப்பதை அவர் அறியவில்லை. ஒரு நாள் ஆதித்யா வரவேற்பறையில் அமர்ந்து தன் கைபேசியில் ஏதோ தீவிரமாக பார்த்து கொண்டிருந்தார். அவர் நெற்றியில் ஒரு சுருக்கம், ஏதோ கோபத்தில் இருப்பது போல் தெரிந்தது. நான் அறையை சுத்தம் செய்வது போல் பாசாங்கு செய்து கொண்டு அவரை பார்த்து கொண்டிருந்தேன். அவர் நிஜமாகவே மிக அழகாக இருந்தார். திடீரென்று அவன் என்னை நிமிர்ந்து பார்க்க நான் நிலை தடுமாறி போனேன். திரு திருவென்று விழித்து கொண்டு மேஜையை துடைப்பது போல நடித்தேன்.
ஏய் பெண்ணே, இங்கே வா என்று அவன் சைகை காட்டினான். ஒரு கிளாஸ் தண்ணீர் கொண்டு வா. இதோ கொண்டு வருகிறேன் ஐயா என்று நடுக்கத்துடன் ஓடிச் சென்று தண்ணீர் எடுத்து வந்தேன். அவன் கையில் தண்ணீரை நீட்டிய போது அவன் என் கண்களை நேருக்கு நேர் பார்த்தான். அவன் பார்வையின் வீச்சில் என் கைகள் நடுங்க தண்ணீர் அவன் சட்டையில் கொட்டிவிட்டது. உனக்கு என்ன அறிவு இல்லையா என்று ஆதித்யா கோபத்தில் எழுந்து நின்றான். பார்த்து செய்ய மாட்டாயா? அவன் சத்தம் கேட்டதும் என் கண்கள் கலங்கிவிட்டன. என் அழுகை முகத்தை பார்த்ததும் அவனுக்கு கொஞ்சம் இரக்கம் வந்ததோ என்னவோ. சரி சரி போ, வேலையை பார் என்றான். நான் அங்கிருந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று சமையல் அறைக்கு ஓடி வந்தேன். நாட்கள் நகர மாளிகைக்கு வந்திருந்த விருந்தினர்கள் அனைவரும் கிளம்பிச் சென்றனர். சக்திவர்மன் தன் மனைவி மற்றும் மகனுடன் நகரத்திற்கு சென்று விட்டார். ஆனால் அவருடைய மகள் தானியா மட்டும் மாளிகையிலேயே தங்கிவிட்டாள். தானியாவுக்கும் ஆதித்யாவிற்கும் இடையே ஒரு நெருக்கமான நட்பு இருந்தது. தானியா நவீனமானவள், நகரத்தில் படித்தவள். யாரிடமும் சரியாக பேசாத அவளுடைய குணம் ஆதித்யாவிடம் மட்டும் தேனாக இனித்தது. இருவரும் அடிக்கடி வெளியே சுற்றுவதற்கு செல்வார்கள். வானதி தெரியுமா, ஆதித்யாவுக்கும் தானியாவுக்கும் கல்யாணம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமே நிச்சயதார்த்தம் நடந்துடும் போல இருக்கு என்று செல்வி குண்டை தூக்கி போட்டாள். இதை கேட்டதும் என் உலகம் இருண்டது போன்ற உணர்வு. செல்வி சொல்லும் தகவல்கள் எப்போதும் தவறாக போகாது. தானியா அவன் மீது காட்டும் அதிகாரமும் அவனுடன் அவள் சுற்றும் விதமும் அதையே உறுதிப்படுத்தின. இருந்தாலும் ராஜேஸ்வரி அம்மாளுக்கு தானியாவின் அதிகப்படியான நவீனமான பழக்க வழக்கங்கள் பிடிக்கவில்லை என்று ஒரு பேச்சும் இருந்தது. ஒருவேளை அதனால்தான் அவர்கள் திருமண அறிவிப்பு இன்னும் தள்ளி போகிறதோ என்னவோ. அன்று காலை முதலே வானம் மேகமூட்டமாக காணப்பட்டது. குளிர்ச்சியான காற்று வீசிக்கொண்டிருந்தது. ஆதித்யாவும் தானியாவும் புல்வெளி தோட்டத்தில் அமர்ந்திருந்தனர். ஆதித்யாவுக்கு அந்த நேரத்தில் தேநீர் அருந்தும் பழக்கம் உண்டு. நான் இருவருக்கும் தேநீர் தயாரித்து கொண்டு தோட்டத்திற்கு சென்றேன். ஆதித்யா என்னை உற்று நோக்கினான். ஒருவேளை அன்று அவன் சட்டையில் தண்ணீரை கொட்டியது போல இன்றும் தேநீரை கொட்டி விடுவேனோ என்ற பயம் அவனுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் இன்று நான் தேநீர் கோப்பைகளை அவன் கையில் கொடுக்காமல் தள்ளி மேஜையின் மீதே வைத்து விட்டேன். ஆதித்யா இன்று நல்ல மனநிலையில் இருந்தான். தானியா பேசும் விஷயங்களுக்கு புன்னகைத்து கொண்டிருந்தான். திடீரென அவன் என்னை பார்த்து, நீ இதற்கு முன்பு இங்கே இருந்ததில்லையே, நான் உன்னை பார்த்ததே இல்லையே என்று கேட்டான். நான் வெட்கத்துடன் தலைகுனிந்து என் பெயர் வானதி என்றேன். ஆதித்யா மென்மையாக சிரித்து கொண்டு, வானதி, உன் பெயர் உன் முகத்தைப் போலவே மிக அழகு என்றான். அவன் அப்படி சொன்னதும் என் கண்கள் தரையை தழுவின. இதயம் முன் எப்போதையும் விட வேகமாக துடித்தது. ஆனால் ஆதித்யா என்னிடம் பேசுவது தானியாவுக்கு பிடிக்கவில்லை. அவள் நெற்றியில் கோபக்கோடுகள் தெரிந்தன. நீ எதற்கு இங்கே நின்று கதை பேசிக் கொண்டிருக்கின்றாய், போய் தொலை என்று எரிச்சலுடன் கத்தினாள். நான் பயந்து போய் அங்கிருந்து திரும்பினேன். இந்த வேலைக்காரர்களுக்கெல்லாம் இவ்வளவு செல்லம் கொடுக்கக்கூடாது என்று தானியா பின்னால் சொல்லும் குரல் என் காதில் விழுந்தது. என் மனம் கனத்து போனது. நான் ஏழையாக பிறந்ததில் என் தப்பு என்ன இருக்கிறது? ஆனாலும் ஆதித்யா என் பெயரை புகழ்ந்து பேசியது எனக்குள் ஒரு சின்ன மகிழ்ச்சியை தந்தது.
ஒரு நாள் ஆதித்யாவின் உடைகளை இஸ்திரி செய்து தரும்படி அம்மா சொன்னார். வானதி, ஆதித்யா தம்பிக்கு வெளியூர் போக வேலை இருக்காம், சீக்கிரம் துணிகளை இஸ்திரி பண்ணி கொண்டு போய் கொடு என்றாள். நான் துணிகளை இஸ்திரி செய்து விட்டு திரும்பிய போது அங்கே ஆதித்யா எனக்கு பின்னால் நின்று கொண்டிருந்தான். எதிர்பாராத விதமாக அவனுடைய அகன்ற மார்பில் நான் மோதிவிட்டேன். அந்த அதிர்ச்சியில் நிலை தடுமாறி நான் கீழே விழப்போக ஆதித்யா தன் கைகளால் என் இடுப்பை வளைத்து பிடித்து என்னை தாங்கிக் கொண்டான். அவனுடைய இவ்வளவு நெருக்கமான அருகாமையை நான் கனவிலும் நினைத்து பார்த்ததில்லை. என் இதயம் தாளமில்லாமல் துடித்தது. உனக்கு ஒன்றுமாகவில்லையே என்று அவன் அக்கறையுடன் கேட்டான். ஆனால் என்னால் பதில் பேச முடியவில்லை. திகைத்து போய் அங்கிருந்து ஓடி வந்தேன். ஆனால் அறையின் வாசலில் தானியா நின்று கொண்டிருப்பதை பார்த்ததும் என் உயிர் பிரிந்துவிடும் போலானது. அவள் என்னை கொலை வெறியுடன் பார்த்தாள். அன்று மதியம் ஆதித்யா வெளியே சென்றிருந்தான். அவன் அறை இன்னும் சுத்தம் செய்யப்படாமல் இருந்ததால் அம்மா என்னை சுத்தம் செய்ய அனுப்பினாள். முதல் முறையாக அவன் அறைக்குள் நுழைகிறேன். அறை மிக அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மேஜையின் மேல் இருந்த ஆதித்யாவின் புகைப்படத்தை துடைக்கும் போது நான் அப்படியே அந்த புகைப்படத்தில் சொக்கி போனேன். கடந்த சில நாட்களாக அவனது நினைவுகளால் நான் சரியாக உறங்கவில்லை. அந்த அறையின் குளிரூட்டப்பட்ட இதமான சூழலும் அவனது நினைவுகளும் என்னை உறக்கத்தில் ஆழ்த்தின. புகைப்படத்தை பார்த்து கொண்டே நான் அறியாமல் அவனது படுக்கையிலேயே அயர்ந்து தூங்கிவிட்டேன். கண் விழித்து பார்த்தபோது சுற்றி இருந்தது இருள். சற்றென்று நினைவுக்கு வந்ததும் தூக்கி வாரி போட்டது. அதே நேரம் கதவு திறக்கப்பட்டு விளக்குகள் ஒளிர்ந்தன. உள்ளே வந்தது ஆதித்யா. நீ இந்த நேரத்தில் இங்கே என்ன செய்கிறாய் என்று கேட்டான். அது நான் வந்து என்று எதற்கும் பதிலளிக்க முடியாமல் நான் திக்கி திணறினேன். சரி சரி, விடிய போகிறது, இப்போதே கிளம்பு, காலையில் பேசிக்கொள்ளலாம் என்று அவன் சொன்னான். நான் அவசரமாக படுக்கையை விட்டு இறங்க முயன்றேன். ஆனால் விதி அங்கே தானியா ரூபத்தில் வந்தது. கதவை படாரென திறந்து உள்ளே வந்த தானியா எங்களை ஒன்றாக பார்த்ததும் அதிர்ச்சியில் உறைந்து போனாள். ஆதித்யா, இந்த நள்ளிரவில் இந்த வேலைக்காரியுடன் நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்று கத்தினாள். அசிங்கமாக பேசுவதை நிறுத்து தானியா, இப்படி பேச உனக்கு வெட்கமாக இல்லையா என்று ஆதித்யா கர்ஜித்தான். எனக்கென்ன வெட்கம், ஒரு வேலைக்காரியுடன் நீ கும்மாளம் போடுவாய், அதை நான் பார்த்தால் எனக்கு வெட்கமா என்று அவள் மேலும் ஏதோ சொல்ல வர ஆதித்யாவின் கை ஓங்கி அவள் கன்னத்தில் பலாரென அறைந்தது. தானியா அதிர்ச்சியில் உறைந்து போனாள். அவள் போட்ட கூச்சலில் மாளிகையை விழித்து கொண்டது. அந்த சூழலில் என் கோலம் மிக மோசமாக இருந்தது. கலைந்த தலைமுடி, கீழே விழுந்த துப்பட்டா என நான் அழுது கொண்டே படுக்கையில் அமர்ந்திருப்பதை பார்த்த எவருக்கும் தவறான எண்ணமே தோன்றும். பெரிய எஜமானி ராஜேஸ்வரி அம்மாள் உள்ளே வந்தார். என்ன நடக்கிறது இங்கே என்று அதட்டினார். நள்ளிரவில் இந்த வேலைக்காரி இவன் அறையில் என்ன செய்கிறாள் என்று பாருங்கள் என்று தானியா நஞ்சை கக்கினாள். ராஜேஸ்வரி அம்மாள் தானியாவை பார்த்து, தேவையில்லாமல் பேசாதே தானியா, ஆதித்யாவுக்கு உடல்நிலை சரியில்லாததால் நான் தான் அவனை பார்த்து கொள்ள சொல்லி வானதியை அனுப்பி வைத்தேன் என்று ஆதித்யாவை காப்பாற்ற பொய் சொன்னார். பின் ராஜேஸ்வரி அம்மாள் என் பக்கம் திரும்பினார். நீ இந்த நேரத்தில் இங்கே என்ன செய்தாய்? அவர் குரல் இம்முறை கடுமையாக இருந்தது.
அம்மா, நான் அறை சுத்தம் செய்ய வந்தேன், அப்படியே தூங்கிவிட்டேன், தெரியாமல் நடந்துவிட்டது என்று உண்மையை சொல்லி அழுதேன். அவர் என் மீது இரக்கப்பட்டு, சரி, இப்போதே இங்கிருந்து கிளம்பு என்றார். அன்று முதல் தானியா என் மீது வன்மத்தை கக்கினாள். அம்மா எனக்கு கட்டளையிட்டார், இனி ஆதித்யா தம்பி பக்கமே தலை வைத்து படுக்காதே. நானும் ஆதித்யாவிடமிருந்து தள்ளியே இருந்தேன். ஒரு நாள் நான் சமையல் அறையில் இருந்தபோது ஆதித்யா அங்கே வந்தான். என்ன வானதி, இப்போது என் வேலைகளை செய்யாமல் ஓடி ஒளிந்து கொள்கிறாய் என்று சிரித்து கொண்டே கேட்டான். இல்லைங்க, நான் ஏதாவது வேலை செஞ்சா அது தப்பாகிடுதுன்னு அம்மா சொல்லிட்டாங்க என்று தரையை பார்த்து கூறினேன். அவன் இதழோரம் ஒரு புன்னகையுடன் அங்கிருந்து நகர்ந்தான். அன்று முதல் ஆதித்யாவின் பார்வை மாறியிருந்தது. நான் எங்கு வேலை செய்தாலும் அவன் அங்கே வந்து அமைதியாக அமர்ந்து என்னையே கவனிப்பான். ஒரு நாள் சக்திவர்மன் ஆத்திரத்தில் தன் தாயிடம் கத்திக் கொண்டிருந்தார். வானதியின் குடும்பத்திற்கு நான் ஒரு பெரிய தொகையை செட்டில் செய்து விடுகிறேன். அவர்கள் எங்கேயாவது வெளியூருக்கு போய் பிழைக்கட்டும். அவர்கள் இங்கிருந்து சென்றால்தான் ஆதித்யாவின் பிடிவாதம் குறையும். ராஜேஸ்வரி அம்மாள் அவரை தடுத்தார். நில் சக்திவர்மா, வானதி இங்கிருந்து எங்கும் போக மாட்டாள். ஆதித்யாவை வளர்த்தது அவனது மாமன் மாறனும் அவன் மனைவியும் தான். அவர்கள் ஆதித்யாவுக்காக வானதியை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். சக்திவர்மன் அதிர்ச்சியில் உறைந்தார். மாறன் மனைவிக்கு வானதியை எப்படி தெரியும்? எதற்காக ஒரு வேலைக்காரி மகளை தன் மருமகளாக்க அவர்கள் நினைக்க வேண்டும்? ராஜேஸ்வரி அம்மாளின் கண்களில் கண்ணீர் திரண்டது. இத்தனை ஆண்டுகளாக என் நெஞ்சுக்குள் புதைத்து வைத்திருந்த அந்த உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று அவர் பழைய நினைவுகளில் மூழ்கினார். அன்று ராஜேஸ்வரி அம்மாள் தன் மகள் இளமதிக்கு மாறனை திருமணம் செய்ய திட்டமிட்டிருந்தார். ஆனால் இளமதி சசி என்பவனை காதலித்து அவனுடன் சென்று மணமுடித்தாள். ஆனால் சில மாதங்களிலேயே அவளை சசி கொடுமைப்படுத்தி விவாகரத்து செய்து தெருவில் விரட்டினான். ஒதுங்க இடமின்றி நள்ளிரவில் தன் தவறுக்கு மன்னிப்பு கேட்க மாளிகைக்கே ஓடி வந்தாள் இளமதி. ராஜேஸ்வரி அம்மாள் அவளை தன் நம்பிக்கைக்குரிய பணிப்பெண் சரஸ்வதியின் வீட்டில் மறைத்து வைத்தார். அங்கேதான் இளமதி ஒரு தேவதை போன்ற பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அந்த பெண் குழந்தைதான் நம் வானதி. தன் அண்ணன் இளவர்மன் ஆதித்யாவின் அப்பா விபத்தில் இறந்தபோது கூட இளமதியால் வெளியே வர முடியவில்லை. ஒரு நாள் இரவு ஒரு போர்வையால் தன்னை முழுமையாக மறைத்து கொண்டு அண்ணனின் கல்லறைக்கு சென்று அழுது கொண்டிருந்தாள். அப்போது அங்கே மாறன் வந்தான். இளமதி திடுக்கிட்டு நிமிர்ந்தாள். அவளது முகம் தெரிந்ததும் மாறன் அதிர்ச்சியில் உறைந்து போனான். கல்லறையின் அருகே நின்றிருந்த இளமதியை மாறன் அடையாளம் கண்டு கொண்டான். அவன் உயர்ந்த குணமிக்கவன். இளமதியின் நிலைமையை பார்த்த அவன் அவளுடைய பழைய தவறுகளை மன்னித்து அவளை ஏற்க முன்வந்தான். இளமதி எவ்வளவு காலம் வரை சரஸ்வதியின் வீட்டிலேயே ஒளிந்திருக்க முடியும்? மாறன் மீண்டும் இளமதியை திருமணம் செய்து கொள்ள விரும்பினான். அவன் காதலுக்கு முன் அந்தஸ்தும் கௌரவமும் தோற்றுப்போயின. ராஜேஸ்வரி அம்மாள் யாருக்கும் தெரியாமல் இளமதிக்கும் மாறனுக்கும் ரகசியமாக திருமணம் செய்து வைத்தார். பிறகு மாறன், இளமதி மற்றும் ஆதித்யவர்மன் மூவரும் வெளிநாட்டிற்கு புறப்பட்டனர். ஆனால் ஒரு பெரிய பாரத்துடன் இளமதி அங்கிருந்து சென்றாள்.
அவளுடைய பச்சிளம் குழந்தை வானதியை தன்னுடன் அழைத்து செல்ல ராஜேஸ்வரி அம்மாள் அனுமதிக்கவில்லை. வானதியை நீ இப்போது கூட்டிச் சென்றால் உன் கடந்த காலத்தை உன்னால் மறக்க முடியாது. அது உன் புதிய வாழ்க்கையை பாதிக்கும். அவளை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று உறுதியளித்தார். அன்று முதல் வானதி சரஸ்வதியின் மகளாகவே வளர்ந்தாள். பல ஆண்டுகளுக்கு பிறகு மாறனும் இளமதியும் சில முறை ஊருக்கு வந்தபோது கூட மாளிகைக்கு வரவில்லை. நகரத்தில் உள்ள ஒரு விடுதியில் தங்கி ராஜேஸ்வரி அம்மாள் மூலம் வானதியை சந்திக்கச் சென்றனர். வானதிக்கு அப்போது விபரம் தெரியாததால் அவளுக்கு எதுவும் நினைவில் இல்லை. தன் அண்ணன் மகன் ஆதித்யாவை தன் சொந்த மகனைப் போலவே இளமதி வளர்த்தாள். இப்போது அவள் விரும்புவது ஒன்றுதான், தன் மகள் வானதியின் கையை ஆதித்யா பிடிக்க வேண்டும் என்பதுதான். ராஜேஸ்வரி அம்மாள் இந்த உண்மையை சொல்லி முடித்தபோது அந்த அறையில் ஒரு கனத்த நிசப்தம் நிலவியது. ராஜவர்மனும் சக்திவர்மனும் தலைகுனிந்து அமர்ந்திருந்தனர். வானதி தங்கள் சொந்த தங்கை இளமதியின் மகள் என்பது அவர்களுக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. இளமதி மீது அவர்களுக்கு கோபம் இருந்திருக்கலாம். ஆனால் அவளுடைய இரத்தமான வானதி மீது அவர்களுக்கு தெரியாமலேயே ஒரு பாசம் ஊற்றெடுத்தது. இந்த உண்மையை அறிந்த வானதி தேம்பி தேம்பி அழுதாள். அவளுடைய இரண்டு மாமாக்களும் அவள் அருகில் சென்று அவளது தலையை வருடி தடவி கொடுத்தனர். அதுவரை தன்னை வளர்த்த சரஸ்வதியும் கண்கலங்கி நின்றாள். தனக்கு பிள்ளை இல்லாத குறையை வானதிதான் போக்கினாள் என்று அவர் நெகிழ்ந்தார். பெற்ற தாயை காணும் ஏக்கத்துடன் காத்திருந்த வானதிக்கு சில நாட்களிலேயே அந்த வாய்ப்பு கிடைத்தது. இளமதியும் மாறனும் ஊருக்கு வந்தனர். பல ஆண்டுகளுக்கு பிறகு தன் மகளை கட்டி அணைத்து இளமதி அழுத காட்சி அனைவரையும் கண்கலங்கச் செய்தது. நான் தான் சொன்னேனே வானதி, உன்னை பார்த்தால் எங்கேயும் வேலைக்கார பெண் போல தெரியவில்லை என்று என செல்வி மெதுவாக வானதியின் காதில் கிசுகிசுக்க அவளது கண்ணீருக்கு நடுவே ஒரு புன்னகை அரும்பியது. வானதி மற்றும் ஆதித்யவர்மனின் திருமணம் மிக விமர்சையாக நடந்தது. வானதியால் ஒருபோதும் நம்ப முடியவில்லை தான் நேசித்த அந்த இளவரசன் இப்போது தன் கணவன் என்பதை. திருமணத்திற்கு பிறகு அவள் மீண்டும் ஆதித்யாவின் அறைக்குள் நுழைந்தாள். ஆனால் இன்று பயமோ திருட்டுத்தனமோ இல்லை. அந்த அறையில் அவள் சோஃபாவில் ஒதுங்கி அமர்ந்திருந்தாள். ஆதித்யா புன்னகையுடன் உள்ளே வந்தான். அன்று என்னவோ அந்த மெத்தையில் அவ்வளவு தைரியமாக தூங்கிக் கொண்டிருந்தாய், இன்று உனக்கு முழு உரிமை இருக்கும்போது ஏன் சோஃபாவில் அமர்ந்திருக்கிறாய் என்று கிண்டலாக கேட்டான். வானதி வெட்கத்தில் தலைகுனிந்தாள். அவன் அருகில் வந்து அவள் கைகளை பற்றி கொண்டான். உங்களுக்கு தெரியுமா நான் இளமதியின் மகள் என்று என வானதி கேட்டாள். தெரியுமே, அம்மா முன்னரே என்னிடம் சொல்லிவிட்டார்கள். அதனால் தான் உன் பெயரை நான் அன்று விசாரித்தேன். உன்னை திருமணம் செய்வது அம்மாவின் கட்டாயமல்ல வானதி, அது என் சொந்த விருப்பம் என்றான். ஏன் என்னை உங்களுக்கு பிடித்தது? எப்போதும் என்னை திருட்டுத்தனமாக பார்த்து கொண்டிருப்பாயே, அந்த பார்வையிலேயே நான் விழுந்து விட்டேன். இனி நீ என்னை எப்போதும் திருட்டுத்தனமாக பார்க்க தேவையில்லை, எப்போதும் என் கண்ணெதிரிலேயே இருக்கலாம் என்று ஆதித்யா சொல்ல வானதி அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். எட்டாத நிலவாக தெரிந்த ஆதித்யா இன்று அவளது வானமாகவே மாறிவிட்டான்.